உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன். இந்த வார்த்தையை வாசிக்கும் பொழுது உம்மை என்று சொல்லும் பொழுது யாரை என்று நம்ம பார்க்க வேண்டும். எப்பொழுதுமே நீங்கள் அதை கவனிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் திடீரென்று ஒரு வசனங்கள் உங்களுக்கு முன்பாக கொடுக்கப்படும். யாராவது ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாய் கொண்டு வருவார்கள். நீங்கள் வேதத்தை திறந்து வாசிக்கும் பொழுது இப்படியாக வேத வசனம் உங்களோடு கூட பேசும். அப்படி பேசும் பொழுது இது யாரை குறித்து அப்படி என்று சொல்லி நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இல்லை என்றால் பிரயோஜனம் இல்லை. இந்த இடத்திலும் உம்மை என்று சொல்லும் பொழுது யாரை குறிக்கிறது? ஒரு சந்தேகம் இல்லாம அடுத்த வசனத்திலே வாசிக்கிறோம், கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள். கர்த்தர் என்கிறவரை என்றென்றைக்கும் நம்புங்கள். கர்த்தராகிய Jehowah நித்திய கன்மலையாய் இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். அப்படியானால் உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட என்று சொல்லும் பொழுது கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்ட மனிதன், கர்த்தரை உண்மையாய் பற்றி கொண்ட விசுவாசி என்று அர்த்தம். அப்ப கர்த்தர் என்கிற வார்த்தையை நீங்கள் வாசிக்கும் பொழுது நீங்கள் உண்மையாய் இயேசு Christ வை கர்த்தர் என்று அறிக்கை பண்ணுகிற ஒருவராய் இருந்தால் இந்த கர்த்தர் என்கிற வார்த்தையை வேதத்திலே வாசிக்கும் பொழுதெல்லாம் இது என்னுடைய இரட்சகரை குறிக்கிறது என்று அறிந்து புரிந்து அந்த உணர்வோடு கூட நீங்கள் வாசிக்க வேண்டும். அப்ப கர்த்தர் என்றென்றைக்கும் நம்புங்கள், கர்த்தரை என்றென்றைக்கும் நான் இயேசு Christ வை என்றென்றைக்கும் நம்புங்கள் என்று இந்த வேதம் சொல்லுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தராகிய Jehowah நித்திய கன்மலையாய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப Jehowah என்பது ஆண்டவராகிய இயேசு Christ வையே குறிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நித்திய கன்மலை என்கிற வார்த்தை மாத்திரமல்ல, கன்மலை என்று சொன்னாலே அது இயேசு Christ வை குறிக்கிற வார்த்தை. அப்ப நித்திய கன்மலை என்று சொன்னாலும் புதிய ஏற்பாட்டில் கன்மலை என்கிற வார்த்தையை வாசித்தாலும் எந்த இடத்துல வாசித்தாலும் அது கர்த்தராகிய இயேசு Christ வை குறிக்கிறது என்கிற உணர்வோடு தெளிவோடு கூட நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். நித்திய கன்மலை என்பது வேறொருவரை குறிக்கிறது, நியூ கன்மலை என்பது வேறொருவரை குறிக்கிறது என்பதாக நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடாது. ஆனபடினால் தான் வார்த்தை சொல்லுகிறது, நீ கர்த்தரை நம்புகிறவனானால், இயேசு Christ வை கர்த்தர் என்று ஏற்றுக்கொள்ளுகிறவனானால் அவரை உறுதியாய் நீ பற்றி கொள்ளுகிற மனதை உடையவனாய் இருக்க வேண்டும், அவரை நம்ப வேண்டும். அப்பொழுது அவர் உன்னை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வார். அர்த்தம் என்ன தெரியுமா? பூரண சமாதானம் என்பது நித்திய ஜீவனை குறிக்கிறது. உனக்கு அவர் கொடுத்திருக்கிறதான, நீ அவரை ஏற்றுக்கொள்ளும் போது கொடுக்கிறதான அந்த சமாதானம் பூரணம் அடைகிறது எப்பொழுது தெரியுமா? இளைப்பாறுதலுக்குள்ளே நாம பிரவேசிக்கிறதான நாளிலே. அப்ப பூரண சமாதானத்தோடு கூட காணப்படுகிறதான ஒரு நாள் உண்டு. அதற்காய் நாம காத்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ வருகைக்காக என்பது முக்கியமான ஒரு காரியமாய் இருக்கிறது.